Hello friends, welcome back. So இன்றைக்கி வந்து மைவித்தில் ஏற்கனவே நான் சொல்லியிருந்தேன், அந்த ஜாமீனுக்காக வந்து 71 டைரக்டர் வந்து அப்ளை பண்ணியிருந்தாங்க. ஸோ அந்த ஜாமீன் வந்து ரிஜெக்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ போஸ்ட்பான் பண்ணியிருக்காங்க. ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா டிசம்பர் 4 வந்து நெக்ஸ்ட் ஹியரிங் இருக்குது. ஸோ அப்போ தான் தெரியும் ஜாமீன் கிடைக்குமா இல்லையா அப்படின்னு. ஸோ அதுக்கு முன்னாடி வந்து நம்ம மைவி3ல வந்து அந்த டிலே ஆகிறதுக்கான காரணம் என்ன அப்படின்னு பார்த்துடலாம். இப்போ ஒரு சில நேரத்தில் பார்த்தீங்கன்னா கம்பெனிலேருந்து டைரெக்டாக அப்டேட் வரும். அப்படி அப்டேட் வரலன்னா அந்த கம்பெனியில் பேக்ரவுண்டில் நடக்கக்கூடிய சுச்சுவேஷன் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கணும். அவங்க என்னென்ன பிரச்சனையெல்லாம் ஃபேஸ் பண்ணுறாங்க, ஸோ அதே மாதிரி பிரச்சனை வேற ஏதாவது கம்பெனியில் நடந்திருக்கா இல்லையா அப்படிங்கிறத அனலைஸ் பண்ணதுக்கு அப்புறம் தான் நமக்கு தெரியும் myv3 எவ்வளோ காலம் வந்து எடுத்துக்குவாங்க. ஸோ இதுக்கு முன்னாடி அந்த மாதிரி ப்ராப்ளம் ஃபேஸ் பண்ண கம்பெனி எவ்வளோ டைம் எடுத்துக்கிட்டாங்க. ஸோ ஏன்னா அந்த மாதிரி கம்பெனிக்கு பார்த்தீங்கன்னா நிறைய கவர்மெண்ட் சைடு இருந்து நிறைய ரூல்ஸ் ஃபாலோ பண்ண சொன்னாங்க. கரெக்டாக கவர்மெண்ட் சொல்கிற ரூல்ஸ் எல்லாமே கேட்டாலும் அவங்க சொல்கிற மாதிரி ப்ராஃபிட் கிடைக்கணும். அதையும் வந்து ஒரு சைடு நம்ம பார்க்க வேண்டியது இருக்குது. இதுக்கு முன்னாடி ஒரு கம்பெனியில் இந்த மாதிரி பிரச்சனை நடந்துச்சு. ஆனால் அது வந்து யாருமே வந்து கேஸ் கொடுக்க கிடையாது. ஒரு சின்ன கம்ப்ளைண்ட் டைரக்டாக வந்து ஆர்பிஐக்கு பண்ணாங்க. ஸோ அதுக்கப்புறம் அவங்க கிளியர் பண்ணி ஒர்க் ஸ்டார்ட் பண்ண நிறைய டாக்குமெண்ட் சப்மிட் பண்ணி நிறைய கவர்மெண்ட் ஆஃபீஸ்க்கு போயிட்டு நிறைய என்ஓசி வாங்கிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து நிறைய ஒர்க்கிங் பிளான்ல வந்து நிறைய சேஞ்சஸ் பண்ணி ஸோ கட்டாயமாக பண்ணணும் அப்படின்னு அந்த EOW office சொல்லி அதுக்கப்புறம் நிறைய சேஞ்சஸ் பண்ணாங்க. அதில் வந்து ஃப்ரீ ஜாயினிங், ஆல்ரெடி வந்து பே பண்ணவங்களுக்கு வந்து ரீஃபண்ட் கொடுக்கறது, ஸோ கம்பெனி வந்து நியூ ஜாயினிங் எடுக்கிறது இல்லை, இந்த மாதிரி நிறைய விஷயங்களை வந்து காம்ப்ரமைஸ் பண்ணி தான் அவங்க வந்து ரீஸ்டார்ட் பண்ணி இப்போ வந்து பேமெண்ட்டும் கொடுத்துட்டு இருக்காங்க. ஆனால் myv3 பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா சும்மா போகிற போக்கில் யாரோ வந்து கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு அதுக்கு சம்மந்தப்பட்ட ஆஃபீஸ்லேருந்து உங்களுக்கு பிஸ்னஸ் கான்செப்டை பற்றி தெளிவாக சொல்லுங்க, அதுக்கப்புறம் நீங்கள் வந்து ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு யாருமே சொல்ல கிடையாது. ஸோ myv3 வந்து டார்கெட் பண்ணி கேஸ் ஃபைல் பண்ணியிருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து ப்ரெஷர் பண்ணி பேமெண்ட்டை ஸ்டாப் பண்ணியிருக்காங்க. அரெஸ்ட் நடந்திருக்கு. நிறைய பேர் ஜாமீன் கிடைக்காம இப்போ வந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நடக்குது. ஜாமீன் கிடைச்சாலும் கேஸ்லேருந்து ரிலீவ் ஆகாம இன்னும் வந்து ரன் பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஏன்னா ஜாமீன் எல்லாத்துக்குமே கிடைக்காம வெளியே வந்து ப்ராப்பராக நீங்கள் வந்து டிஸ்கஸ் பண்ண முடியாது. ஸோ ஜாமீன் கிடைச்சா மட்டும் போதாது, அவங்க அடுத்த வந்து கம்ப்ளீட்டாக அந்த கேஸ்லேருந்து ரிலீவ் ஆகி வந்தால் தான் அவங்க ஒர்க்கை வந்து ஸ்டார்ட் பண்ண முடியும். ஸோ அது வந்து 2024 டிசம்பரில் கண்டிப்பாக நடக்க போகிறது கிடையாது. இது வந்து ஜனவரியில் நடக்கலாம். அப்படி இல்லை என்னுடைய கெஸ் படி பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் மார்ச் வரைக்கும் டைம் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் அதுக்கு முன்னாடி நடந்துரும். பட் இருந்தாலும் இந்த வருஷம் வாய்ப்பு கிடையாது. ஸோ ஜனவரியிலிருந்து தான் அவங்க வந்து இந்த ப்ராப்பராக அந்த கேஸ் எல்லாம் அந்த ரிலீவ் பண்ணிட்டாங்க அப்படின்னா ஸோ அதுக்கப்புறம் வந்து எவ்வளோ கேஸ்லேருந்து ரிலீவ் ஆயிட்டாங்கன்னா ரொம்ப ஃபாஸ்ட்டாக மூவ் பண்ணிடுவாங்க. ஸோ அப்படி இல்லை இந்த வருஷம் எண்டுக்குள்ளே வந்து அவங்க கேஸ்லேருந்து ஜாமீன் மட்டுமே போயிட்டு இருக்கு, கேஸ்லேருந்து ரிலீவ் ஆக முடியல அப்படின்னா ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா மார்ச்சுக்குள்ளே வந்து ஸ்டார்ட் ஆகிற மாதிரி தான் இருக்கும். அதுக்கு முன்னாடி ஸ்டார்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பு ரொம்ப கம்மி. ஆனால் பேக்ரவுண்டில் பார்த்தீங்க அப்படின்னா ஆப்புடைய ஒர்க்கு வந்து போயிட்டு இருக்கு. அதே மாதிரி பிளான்ல வந்து கவர்மெண்ட் சைடுலேருந்து என்னென்ன ரெக்வஸ்ட் பண்ணியிருக்காங்களோ அதுபடி பிளான் வந்து நிறைய சேஞ்சஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அது யாருக்கும் ரிவீல் பண்ணலை, பட் நிறைய பிளான் வந்து சேஞ்சஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ மோஸ்ட்லி ப்ரொமோஷன் பேஸ்டில் வந்து ஒர்க் வந்து இருக்க போகுது. ஸோ அப்படி பார்த்தீங்க அப்படின்னா இதுக்கு முன்னாடி நமக்கு கிடைச்ச வந்து அதே டாஸ்க் இருக்குமா, அதே இன்கம் நமக்கு கிடைக்குமா? ஜஸ்ட் 2 hours work பண்ணிட்டு 450 இல்லை 1800 வரைக்கும் ஏர்ன் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ அந்த மாதிரி அமௌண்ட் கிடைக்குமா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. அது இல்லாமல் நம்ம இதுக்கு முன்னாடி வித்ட்ரா கொடுத்த ஒரு அமௌண்ட் இருக்குது, அது கிடைக்குமா கிடைக்காதா?
நம்ம வாலெட்டில் வந்து ரொம்ப நாளாக ஒர்க் பண்ணி பார்த்து வச்சிருக்கோம், அந்த அமௌண்ட்டும் கிடைக்குமா கிடைக்காதா அப்படிங்கிற பெரிய கேள்வி எல்லாத்துக்கும் இருக்குது. இப்போ நம்ம நினைச்ச மாதிரியே MYV3 வந்து ஜனவரியில் ஸ்டார்ட் பண்ணுறாங்க. ஸ்டார்ட் பண்ணிட்டு எல்லா மெம்பர்ஸ்கிட்டே ஒரு கேள்வி கேட்குறாங்க. ஸோ ஜனவரியிலிருந்து ரெகுலராக ஒர்க் இருக்கும், மாதம் மாதம் பேமெண்ட் வந்து கிடைக்கும். முதல்ல இருந்த மாதிரி பேமெண்ட் இருக்கோ இல்லையோ, பட் ஒரு ரெகுலரான ஒரு பேமெண்ட் வந்து கண்டிப்பாக கிடைக்கும். ஆனால் இந்த ஓல்டு வித்ட்ராவும் ஒர்க்கிங் வேலெட்டில் இருக்கிற அமௌண்ட்டும் வந்து டெம்பரரியாக மறந்துடுங்க. ஃபியூச்சரில் கம்பெனி வந்து நிறையா ப்ரொமோஷன், நிறைய ப்ராடக்ட் கொண்டு வர போகிறாங்க. ஸோ நிறைய வந்து பிஸ்னஸ் பண்ண போகிறாங்க. அதாவது அந்த இ சர்வீஸ்லேருந்து ஸோ மொபைல் சார்ஜ் அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் பண்ண போகிறாங்க. ஸோ அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் பழைய பேமெண்ட் வந்து கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. அப்படி இல்லை, நீங்கள் வந்து ஆல்ரெடி வித்ட்ரா கொடுத்த அமௌண்ட்டு கொடுத்துட்டு வாலெட்டில் இருக்கிற அமௌண்ட்டை வந்து ஜீரோ பண்ணுறதுக்கும் பெரிய சான்சஸ் இருக்குது. ஏன் அப்படின்னா ஸோ வாலெட்டில் வந்து அவங்க பெரிய பெனிஃபிட் இல்லாமல் தான் அந்த டைம் வந்து ஒர்க் பண்ணி கொடுத்துட்டு இருந்தாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு வாய்ப்பு கேட்டால் என்ன பண்ணுவோம் அப்படிங்கிறதா நம்ம யோசிக்கணும். நீங்கள் வந்து ரெகுலராக ஒர்க் வேணுமா, இல்லை வந்து பழைய பேமெண்ட் தான் வேணுமா, இல்லை வந்து ரீஃபண்டாக கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அவங்களுடைய அந்த கவர்மெண்ட் சைடு இருந்து அக்ரிமெண்ட் கொடுக்கும்போது அவங்க சொல்கிற விஷயம் என்னவா இருக்கும் அப்படின்னா, ஸோ விருப்பம் இல்லாதவங்களை கட்டாயப்படுத்தக்கூடாது, ரீஃபண்ட் கொடுக்கணும் அப்படிங்கிறது அவங்களுடைய ஃபர்ஸ்ட் ஒரு கேள்வியாக இருக்கும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, இப்போ கம்பெனி வந்து ஒருவேளை ஆல்ரெடி வித்ட்ரா கொடுத்த அமௌண்ட்டு வாலெட்டில் இருக்கிற அமௌண்ட் கொடுத்தீங்க அப்படின்னா ஸோ 300 கோடிக்கு மேலே வந்து கம்பெனி கொடுக்க வேண்டியது இருக்கும். இது வரைக்கும் இன்கம் இல்லாமல் இருக்குது இந்த கடந்த 6 மாசமா. ஸோ இதுக்கப்புறம் வந்து அவங்க 300 கோடி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் பிஸ்னஸ் கான்செப்டை மாற்றி ஸோ நிறைய இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண வேண்டியது இருக்கும், நிறைய லாசஸ் கம்பெனிக்கும் இருக்கும். இது வந்து நம்ம வேற ஆப்ஷனே கிடையாது. ஸோ கம்பெனி வந்து ஒரு ஆப்ஷன் தான் கொடுப்பாங்க நமக்கு மோஸ்ட்லி. ஒன்று ரீஃபண்ட், அப்படி இல்லை அப்படின்னா ரெகுலரான ஒர்க்கை வந்து ஸ்டார்ட் பண்ணுவாங்க. ஸோ பழைய பேமெண்ட் வந்து கொஞ்சம் லேட்டராக பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்றதுக்கு அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்குது. அப்படி இல்லை கம்பெனியில் ரன் பண்ண விருப்பம் இல்லை, ஜாயின் பண்ண விருப்பம் இல்லை, கண்டினியூ பண்ண விருப்பம் இல்லை அப்படின்னா ஸோ இன்வெஸ்ட் பண்ண அமௌண்ட் எடுக்காதவங்களுக்கு மட்டும் ஒரு ரீஃபண்ட் கொடுத்து போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் அவங்க வந்து சில பேர் வந்து இல்லை நான் ரீஃபண்ட் எடுக்கல, கம்பெனியில் வந்து நான் ரெகுலராக ஒர்க் பண்ணுறேன் அப்படின்னு சொல்றதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருந்தாலும் நிறைய பேர் வந்து ரீஃபண்ட் வாங்குறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஏன் அப்படின்னா ஸோ இவ்வளோ நாள் வந்து அவங்க வந்து வெயிட் பண்ணிட்டாங்க, நிறைய லோன் இஷ்யூலாம் இருக்குது. ஸோ அதெல்லாம் அவங்க வந்து கிளியர் பண்ணி ஆகணும். ஸோ அந்த டைமில் அவங்க என்ன முடிவு எடுக்கிறாங்க அப்படிங்கிறது தான் பெரிய விஷயமா இருக்கும். ஆனால் எது எப்படி இருந்தாலும் ஸோ MYV3 பொறுத்த வரைக்கும் அதே மாதிரி ஒரு சில கம்பெனி இருக்குது. ஸோ மக்களுக்கு வந்து எப்படி இருந்தாலும் ஒரு வருமான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கணும் அப்படின்னு உண்மையாக நினைக்கக்கூடிய கம்பெனிகள் தான். ஸோ அதனால வந்து அவங்க எப்படி இருந்தாலும் சர்வே பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணிகிட்டே தான் இருப்பாங்க. ஸோ இன்கம் கொஞ்சம் கம்மியானாலும் கண்டிப்பாக வந்து எகைன் வந்து ரீஸ்டார்ட் பண்ணி நல்லபடியாக கொண்டு போவாங்க. அதில் எந்த மாற்றமும் கிடையாது. இப்போ இந்த இடையில பார்த்தீங்கன்னா ஒரு சில மாசத்துல பார்த்தீங்கன்னா இந்த KGM, dollar century, 5 பைசா அப்படின்னு நிறைய கம்பெனிஸ் வந்து ஏமாத்திட்டு போயிட்டாங்க. இந்த KGM எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா கோல்டு கொடுக்குறேன்னு சொல்லிட்டு நிறைய ஏமாத்திட்டாங்க. அதே மாதிரி டாலர் செஞ்சுரி ரீசெண்டாக க்ளோஸ் பண்ணிட்டு அந்த MD வந்து அரெஸ்ட் அளவுக்கு போய் இப்போ வரைக்கும் அவர் வந்து ஜெயிலில் தான் இருக்காரு. ஸோ இந்த மாதிரி நிறைய கம்பெனிஸ் வந்துட்டும் போயிட்டு இருக்கும். தயவு செஞ்சு இந்த மாதிரி கம்பெனியில் சேரவே சேராதீங்க. ஸோ MYV3 மாதிரி ஒரு சில ஸ்டாண்டர்ட் கம்பெனி இருக்குது, அதில் மட்டும் நீங்கள் வந்து சர்வே பண்ணி இப்போ ஆல்ரெடி பே பண்ணிட்டீங்க, அதனால வந்து உங்களுக்கு வந்து நீங்கள் கண்டினியூ பண்ணி தான் ஆகணும். அப்படி இல்லாமல் புது கம்பெனியில் தயவு செஞ்சு சேராதீங்க. கண்டிப்பாக நீங்கள் சம்பாதிப்பீங்க, உங்களுக்கு பின்னாடி வர்றவங்க 100% லாஸ் ஆவாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு பிஸ்னஸே கிடையாது. இந்த ஆட்ஸ் இன்கம் பார்க்குறது இல்லை வந்து எதுவுமே பண்ண வேண்டாம், மந்த்லி டெய்லி வந்து இன்கம் கிடைக்கும் அப்படிங்கிறது எல்லாமே லாஸ்ட்டில் உங்களால் ஒரு 10 பேர் 20 பேர் வந்து லாஸ்ட்டில் தான் போய் நிற்பாங்க. ஸோ அந்த பொறுப்பும் வந்து உங்களுக்கு தான் வந்து சேரும். ஸோ அதனால் அந்த மாதிரி ஆன்லைன் கான்செப்டை விட்டுருங்க. இப்போ ஆல்ரெடி பண்ணிட்டு இருக்கக்கூடிய ஜாபை மட்டும் கண்டினியூ பண்ணுங்க, புதுசாக எதையுமே ட்ரை பண்ணாதீங்க. அடுத்து ஃபைனலாக முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இந்த சேனலில் ஆன்லைன் ஜாப் பற்றி மட்டும் இல்லாமல் ஸோ நிறைய டிஜிட்டல் விஷயங்கள், எப்படி லோகோ கிரியேட் பண்ணுறது, யூடியூப் சேனலை வீடியோ எடிட் பண்ணுறது. ஏன்னா நீங்கள் வந்து MYV3 இந்த மாதிரி ஆன்லைன் ஜாபை விட்டுட்டு நீங்கள் யூடியூப்ல வந்து நிறைய விஷயங்களை கற்றுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு அதுலேயும் வந்து பெரிய அளவு இன்கம் கிடைக்கும். ஸோ இந்த ரீல்ஸில் எப்படி எடிட் பண்ணுறது, லோகோ, தம்ப்நெயிலு, ரெண்டாவது வந்து நிறைய விஷயங்கள் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அந்த மாதிரி வீடியோ வந்து நிறைய அந்த சேனலில் இருக்குது. ஸோ கீழே வந்து டிஸ்கிரிப்ஷனில் அந்த வீடியோஸ் எல்லாம் போட்டிருக்கேன், கண்டிப்பாக அதையும் பாருங்கள். ஸோ ஆன்லைனில் மட்டுமே நம்பி இருக்காமல் ஸோ இந்த மாதிரி டிஜிட்டல் மார்க்கெட்டிங்கில் இறங்கி ஸோ அதுலேயும் வந்து இன்கம் எடுக்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். அதில் நீங்கள் ஒன்ஸ் வந்து நிறைய சப்ஸ்கிரைபர் கிடைச்சிருச்சு அப்படின்னா நீங்களே வந்து ஓனாக உங்களோட ட்ரெஸ் சேல்ஸ் இல்லை மசாலா அந்த மாதிரி வீட்டில் ஏதாவது ஒரு ப்ராடக்ட் வந்து ப்ரொமோட் பண்ணி நீங்கள் அதில் வந்து இன்கம் எடுக்கலாம். ஸோ அதை ட்ரை பண்ணுங்கள். ஆன்லைனில் நீங்கள் வந்து இன்வால்மெண்ட் கம்மி பண்ணிங்க இனிமேல் ஃபியூச்சரில். ஸோ இந்த மாதிரி விஷயங்களை ட்ரை பண்ணுங்கள். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ அடுத்த அப்டேட் வந்து கண்டிப்பாக நான் உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுறேன். Thank you.